முறையை பற்றி கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக சொல்லுங்க.
அதாவது இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக நம்மளுடைய வழிபாடு முறைகள் பற்றி சொன்னேன். தம்பி வந்து கேட்டார், ஆலயங்கள் பற்றி சொல்லுங்க அப்படின்னு. நம்ம இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா பலவித ஆலயங்கள் இருக்கின்றது. அதாவது சிவன் ஆலயம், அம்பாள் ஆலயம், முருகன் ஆலயம், கணபதி ஆலயம், ஐயப்பன் ஆலயம், ஐயனார் ஆலயம், கருப்புசாமி கோவில், முனீஸ்வரன் கோவில், குலதெய்வ வழிபாடு முறைகள் சொல்லிட்டு பல விதமான வழிபாடு முறைகள் நம்ம சித்த புருஷர்களும் சரி யோகிகளும் சரி பல விதத்தில் நம்மளுக்கு அந்த கோவில் ஆலயங்களை எழுப்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பஞ்சபூத ஆலயங்கள், நவகிரக ஆலயங்கள், 27 நட்சத்திர ஆலயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான ஆலயங்கள் நம்மளுக்காக இருக்கப்பட்டது. நல்லா இதில் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போனால் ஸ்கேல், பென்சில், நோட், புத்தகம், நம்மளுக்கு தேவையான சின்ன சின்ன மணிகள், இந்த மாதிரி பொருள் வாங்கிட்டு வரலாம். அதே ஒரு காய்கறிகள் கடைக்கு போனால் காய்கறிகள் வாங்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டியது முதல் விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு ஒரு புத்தி அறிவுன்ற நாணத்தை கடவுள் கொடுத்துருக்காரு. நம்ம காய்கறிக்கு போனால் காய்கறி கடையில் போய் வாங்குறோம், ஒரு பென்சில் பேனா வாங்கினா ஸ்டேஷனரிக்கு போய் வாங்கணும். அப்படின்னும் போது, ஆனால் அதே கோவிலுக்கு போகும்போது எல்லா கோவில்லையும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் மட்டுமே கேட்டுட்டு இருக்கோம். இப்போ செல்வம் வேணும்னா செல்வத்துக்கு கோயிலுக்கு போகணும், ஒரு கல்வி வேணும்னா கல்வி கோயிலுக்கு போகணும், ஒரு என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சார்ந்த உள்ள கோயிலுக்கு போகணும். அப்படி நம்மளுக்கு தெளிவு இல்லாமல் எல்லா கோவிலும் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சிவன் கோயில்னா எதுக்கு? இப்போ மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மதத்துங்களில் ஒரு கடவுளாக வழிபடும் முறைகள். நம்ம இந்து மதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பலவித கடவுள் வச்சதுக்கு காரணம் பலவித விஷயங்கள் நம்ம புகுத்தி கிடக்குது. நம்மளுக்கு தேவையான எண்ணற்ற கடல் அலை போல உருவாக்கி இருக்கிற விஷயத்த நம்ம இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கோம். இதில் எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சிவாலயங்கள் இது எல்லாமே ஒவ்வொரு கிரகம் சார்ந்து தான் ஒவ்வொரு கோவிலையும் அப்போ எழுப்புனாங்க. அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்னென்ன கிரகங்கள் எதை சார்ந்து நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது, என்ன மாதிரி கோவிலில் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்க முடியும் அப்படின்ட்டு கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தெளிவில் என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கணபதி ஆலயம் இருக்குது, சிவன் ஆலயம் இருக்குது, அம்பாள் ஆலயம் இருக்குது இல்லையா? இப்போ இதில் என்னென்ன சக்திகள் என்னென்ன கிரகங்களோட இருக்குது அப்படின்றத சின்ன ஒரு விளக்கமாகவே பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம சிவாலயத்தை பார்க்கறோம். சிவாலயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய கிரக கதிர்வீச்சு அடங்கி உள்ள பகுதி. அதனால தான் சிவ வழிபாடு, சூரிய வழிபாடு ஆத்மகாரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சந்திர வழிபாடு ஏரிக்கரையில் இருக்க கிராம தேவதை அம்பாள் கோவில் தான் வந்து சந்திரனுடைய கதிர்வீச்சு. அப்போ மனம் ரீதியான பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு எடுத்துக்காட்டுக்கு மேல்மலையனூரோ இல்லை புற்றூர் அங்காள பரமேஸ்வரோ பார்த்தீங்கன்னா ஏரிக்கரையில் இருக்க ஒரு தெய்வங்கள். அப்போ சந்திரனுடைய கதிர்வீச்சு கொடுக்குறது. ஒரு மனம் ரீதியான பிரச்சனை, இப்போ பில்லி, சூனியம், ஏவல், இந்த மாதிரி பலவித பிரச்சனைகள் மனம் சார்ந்த பிரச்சனை. அப்போ அந்த மனம் சார்ந்த பிரச்சனை அந்த கோவிலில் போகும்போது சரியாகுது. இப்போ சூரியன் வழி தான் வந்து சூரியன் எல்லாத்தையும் எரிக்கும்னு சொல்லுவாங்க. கர்மத்தை எரிக்கணும்னா சிவாலயத்துக்கு தான் போகணும். அப்போ அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். முருகன்னா செவ்வாய். அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர்க்கணுமா, இல்லை செவ்வாய் ஒரு கிரகத்துடைய கதிர்வீச்சு நம்மளுக்கு தேவையா, ஒரு வண்டி வாகனம் வேகமாக ஓடணுமா, அப்போ நம்ம முருகன் ஆலயத்தை வழிபாடு செய்யணும். இல்லை செவ்வாய் கிரகத்துக்கு தொடர்புக்குள்ள ஆலயங்கள் தொட்டு வழிபடணும். இல்லை செவ்வாய் கிரகத்துடைய சம்பந்தப்பட்ட நிறைய பரிகார முறைகள்லாம் வச்சிருக்காங்க முன்னோர்கள். அதை சார்ந்து நம்ம வாழ்க்கை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் பெறப்படும். புதன்னா விஷ்ணு, வியாழன்னா குரு. குருனா யார் அப்படின்னா நிறைய பேர் குரு பகவான் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு முறைகள் போயிட்டு இருக்கீங்க. அது ஒரு சிறு தவறான முறைகளாக இருக்கு. ஏன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்றது வந்து ரிஷிமார்களுக்கு வேதம் படிக்கிறவர். ஒரு சாதாரண ஒரு ஆத்ம குரு பாடத்துல வந்து ஒரு குருவுடைய பாடத்துல போய் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குரு கிட்ட வந்து உபதேசம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நடுவுல போய் நம்ம ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லுவார் என் குரு. ஏன் அப்படின்னா குரு வந்து நேரடியா பிரம்மத்தை மூலியமா பிரம்மத்தை உணர்ந்து பிரம்மத்தை கதிர்வீச்சு மூலியமாக தன்னுடைய வார்த்தைகளா கொட்டிட்டு இருக்காரு. அப்படி கொடுக்கும்போது நம்ம குருக்குல போய் நடுக்கம் தடங்கல் பண்ணும்போது அந்த பிரம்மத்துடைய லேயர் வந்து கட் ஆகும்னு சொல்லுவார். அப்படி கட் ஆகும்போது உள்ள வந்து ஏகப்பட்ட கோபங்கள் ஏற்படும், சாபங்கள் ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு தட்சிணாமூர்த்தியை தொந்தரவு பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அவர் வந்து ஒரு வேத உபாசம் பண்ணிட்டு இருக்கார். அப்ப அந்த இடத்துல வந்து அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான் ஆகுது. நம்ம எங்க வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலை, மஞ்சள் துணி, இது எல்லாமே கொண்டு வந்தது நவகிரகத்தில் இருக்க குரு தான். அந்த குருவை நீங்க வழிபடும் போது உங்கள் கல்வி மேன்மை அடையும், குழந்தை நாமை தேர்ப்படும், திருமண தடை அகலும். இது எல்லாத்துக்குமே குரு கிரகம் தான் சாட்சி. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வெள்ளி, சுக்கிரன், அம்பாள், லக்ஷ்மி கோவில், அம்பாள், இது எல்லாமே வந்து அம்பாளுடைய சுக்கிர கிரகத்தோடு சம்பந்தப்பட்டு. அதனால சுக்கிர கிரகம் வேணும் அப்படின்னா அதனால தான் நம்ம இந்த பெண்கள் செவ்வாவையும் வெள்ளியும் அதிகமாக பயன்படுத்துவதற்கு காரணம் செவ்வாய் வந்து கணவன், வெள்ளி என்பது சுக்கிரன், குடும்ப உறவு மற்றும் செல்வ வளம். இதுக்காக தான் குடும்பத்தில் 2 நாளையும் கடைபிடித்து பெண்கள் அதிக வழிபாடு கொண்டு வர காரணம் இது ரெண்டுமே நம்மளுக்கு கண்டிப்பா தேவை என்பது காரணத்துக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சனி கிரகம் பிரதிஷ்டை, ஒருத்தருக்கு சரியான வேலை இல்லை அப்படின்னா எங்கெங்கெல்லாம் இருக்கும் சனி கிரகம் வச்சு ஆஞ்சநேயர் கோவில், சனீஸ்வரன் பகவான் விளக்கு போடுறது, இந்த மாதிரி இருக்கிற கோவில்லாம் சனி. அப்ப ஒவ்வொரு கிரகம் சார்ந்துதான் ஒவ்வொரு கோவில்களும் நமது இந்து ஆலயத்தில் கட்டப்பட்டது. அப்ப எந்தெந்த கோவில் எந்தெந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு, நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி நீங்க பயணம் பண்ணீங்கன்னா அதை கிரகம் சார்ந்த பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள் மாற்றி உங்கள் வாழ்க்கையில்.